வணக்கம். தன்னுடைய வீட்டிற்கே வந்த mk alagiri அவர்களை பார்த்தவுடன் சட்டென ponmudi அவர்கள் செய்த செயல் நெகிழ வைத்த நிகழ்வு. அப்படி ponmudi அவர்கள் mk alagiri அவர்களை பார்த்தவுடன் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். முன்னாள் amaichar ponmudi அவர்களுக்கு சொத்து குவிப்பு வழக்கில் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட நிலையில் அவர் மிகுந்த மன உளைச்சலில் இருக்கிறார். குறிப்பாக அவருடைய மனைவி விசாலாட்சி அவர்களுக்கும் இந்த வழக்கில் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இது ponmudi அவர்களுக்கு மேலும் வருத்தத்தையும் கவலையையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் ponmudi அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை அவருடைய ஆழ்வார்பேட்டை இல்லத்திற்கே நேரில் சென்று நேற்று காலை சந்தித்திருக்கிறார். அப்போது தீர்ப்பின் காரணமாக மிகுந்த சோர்வுடன் காணப்பட்ட ponmudi அவர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆறுதலும் தைரியமும் கூறியதாக கூறப்படுகிறது. அத்துடன் ponmudi அவர்களது மனைவி விசாலாட்சி அவர்களையும் தொடர்பு கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தைரியம் சொன்னதாக கூறப்படுகிறது. மேலும் நேற்றைய சந்திப்பின் போது உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வது குறித்தும் முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு ponmudi அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களது அண்ணனும் முன்னாள் மத்திய அமைச்சருமான mk alagiri அவர்கள் ponmudi அவர்கள் வீட்டிற்கே நேரில் சென்று அவரை சந்தித்திருக்கிறார். அரசியலிலிருந்து தற்போது ஒதுங்கியிருக்கக்கூடிய mk alagiri அவர்கள் ponmudi அவர்களை அவரது வீட்டிற்கு நேரில் சென்று சந்தித்தது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது ponmudi அவர்களும் mk alagiri அவர்களும் நீண்ட நாட்களாகவே நல்ல நட்புறவில் இருந்தவர்கள். குறிப்பாக கடந்த 2006 2011 திமுக ஆட்சி காலத்தில் கலைஞர் கருணாநிதி அவர்களிடம் சொல்லி கனிமவளத்துறையை ponmudi அவர்களுக்கு பெற்றுக் கொடுத்ததே mk alagiri அவர்கள்தான். இதற்கிடையேதான் தனது சகோதரர் மு க ஸ்டாலினுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் பொன்முடியுடனான நட்பை mk alagiri அவர்கள் துண்டித்திருக்கிறார். இந்த நிலையில் தற்போது ponmudi அவர்களுக்கு பேரிடரான நேரம் என்பதால் மனம் கேட்காமல் ஓடி வந்து அவரை நேரில் சந்தித்திருக்கிறார். தற்போது ponmudi அவர்கள் மிகுந்த மன உளைச்சலில் இருப்பதால் கட்சிக்காரர்கள் உட்பட யாரையும் சந்திக்காமல் இருக்கிறார். மேலும் விழுப்புரத்திலிருந்து வந்திருக்கும் கட்சிக்காரர்கள், உறவினர்கள் என்று யாரையும் ponmudi அவர்கள் சந்திக்காமல் இருப்பதாக கூறப்படுகிறது. அவர்கள் அனைவரையும் அவருடைய மகன் அசோக் சிகாமணி அவர்கள் தான் சந்தித்து வருவதாக கூறப்படுகிறது. அதேபோல் ponmudi அவர்கள் கடந்த 2 நாட்களாக தனது வழக்கறிஞர்கள் குழுவுடன் இரவு பகலாக ஆலோசனை மேற்கொண்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் இன்றைய தினம் mk alagiri அவர்களை சந்தித்திருக்கிறார் ponmudi அவர்கள். அப்போது mk alagiri அவர்களை பார்த்தவுடன் ponmudi அவர்கள் மிகவும் சோர்வோடும் வருத்தத்தோடும் தன்னுடைய நிலை பற்றி எடுத்துக் கூறியதாக கூறப்படுகிறது. அப்போது உச்சநீதிமன்றத்தில் பார்த்துக் கொள்ளலாம் என ponmudi அவர்கள் கையை பிடித்து mk alagiri அவர்கள் தைரியமும் ஆறுதலும் கூறியதாக கூறப்படுகிறது. மேலும் ponmudi அவர்களது குடும்ப உறுப்பினர்களிடத்திலும் mk alagiri அவர்கள் தைரியம் ஊட்டியதாக கூறப்படுகிறது. இந்த சந்திப்பிற்கிடையே முரசொலி செல்வமும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது மற்றொரு சகோதரருமான தமிழரசு அவர்களும் சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள ponmudi அவர்கள் இல்லத்திற்கு நேரில் வந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து மூவரும் சேர்ந்து ponmudi அவர்களுக்கு தைரியமும் ஆறுதலும் கூறியுள்ளனர். வீடு தேடி வந்து mk alagiri அவர்களே தைரியம் கூறியதால் ponmudi அவர்களும் அவரது குடும்ப உறுப்பினர்களும் சற்று ஆறுதல் அடைந்துள்ளனர். தன்னுடைய நீண்டகால நண்பரான ponmudi அவர்களோடு தற்போது பேச்சுவார்த்தை இல்லை என்றாலும் அவருக்கு ஒரு பிரச்சனை என்றவுடன் முதலாளாக ஓடி வந்து அவரை சந்தித்து தைரியம் கூறியிருக்கக்கூடிய mk alagiri அவர்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.